நம்மோட முடி பராமரிப்பு முறைகளில் வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு முறை மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பாருங்கள், ஆரோக்கியமான அழகான தோற்றத்தை அளிக்கிற முடியாக நம்மளோட முடி கண்டிப்பாக மாறிடும். வெறும் மாம்பழத்தை மசிச்சோ இல்லைன்னா மாம்பழத்தோட வேறு சில இயற்கை பொருட்கள், உதாரணத்துக்கு தேன், கற்றாழை இந்த மாதிரி ஏதாவது சேர்த்தோ ஸ்கால்ஃப் அப்புறம் முடியில் தேக் நல்லா தேய்க்கணும். குறைஞ்சது ஒரு மாதத்தில் நம்மளுக்கே வித்தியாசம் வந்துட்டு நல்லா தெரியும். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாம்பழத்தை ஸ்கால்ஃபில் தேய்க்கிறதுனால கூந்தலுக்கு புத்துயிர் கிடைக்கும். மாம்பழத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் முடிக்கும் ஸ்கல்ஃபிற்கும் ஊட்டம் அளித்து சிறந்த பொலிமை பொலிவையும் வலிமையையும் கொடுக்கும். இதனால ரொம்ப சீக்கிரமே அழகான முடி கிடைக்கும். நீளமான அப்புறம் பளபளக்கும் கூந்தல் வேணும்னு நினைக்கிறவங்க மாம்பழத்தை ஸ்கல்ஃப்லும் முடியிலையும் நல்லா தேய்ச்சாங்கன்னு சொன்னால் முடி நல்லா வளரும். இது கூந்தலை வலுவாக்கி முடி கொட்டுறதையும் தடுத்துடும். வீட்டில் இருந்தபடியே செய்கிற இந்த hair mask நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். மாம்பழக்கூழை மற்ற சில இயற்கை பொருட்களை சேர்த்து கலந்து ஸ்கல்ஃபில் தடவி கொஞ்ச நேரம் கழித்து கழுவுனோன்னா பொடுகு தொல்லை போயிடும். பொடுகு தொல்லை ஏற்படாமையும் தடுக்கும். அதே மாதிரி மாம்பழத்தில் இருக்கிற வைட்டமின் ஏ அப்புறம் வைட்டமின் சி இளநரை ஏற்படுறதை தடுக்குது. வாரத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சோன்னா முடியை ஆரோக்கியமாகவும் இளமை பொலிவோடவும் வச்சுக்க முடியும். மற்ற செயற்கை நிறமிகளை போல இல்லாமல் இயற்கையான தோற்றத்தை தரும். மந்தமான கூந்தலால் அவதிப்படுறவங்களுக்கு மாம்பழத்தில் இருக்கிற முக்கியமான வைட்டமின்கள் உபயோகமாக இருக்கும். முடிகளுக்கு இயற்கையான அழகையும் அடர்த்தியையும் கொடுக்கும். செயற்கை மருத்துவத்தை விட இது நல்ல பலனை நிச்சயமாக தரும். சுற்றுச்சூழல் மாசு காரணமாகவும் தீங்கு விளைவிக்கிற சூரிய கதிர்களோட தாக்குதலாலையும் பலரது கூந்தல் வந்து பார்த்திங்கன்னா வலுவிழந்து இருக்கும். மாம்பழ ஹேர் பேக் you உபயோகிக்கிறதுனால சேதமடைஞ்ச கூந்தலுக்கு வலிமை சேரும், அப்புறம் முடி வளர்கிறதுக்கும் உதவி செய்யும். அதே மாதிரி ஒரு ரொம்ப அடர்த்தி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு அது முடி வந்து வலிமை இல்லாமல் உடையக்கூடிய கூந்தல் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட எல்லாருமே வந்து இந்த மாம்பழத்தை மசிச்சு ஸ்கல்ஃபில் தேய்ச்சி குளிக்கலாம். இப்படி செஞ்சாங்கன்னா கூந்தல் வந்துட்டு மெலிஞ்சு போகாமல் தடுத்து அடர்த்தியாக வளர்ச்சி செய்ய முடியும். மாம்பழத்தில் இருக்கிற வைட்டமின்கள் வெடித்த முடிகளை சரி செய்ய சிறந்தது. மாதத்துக்கு ஒரு முறை மாம்பழத்தை முடிக்க தேய்ச்சி வர்றதுனால வேர்க்கால்கள் வலிமை பெற்று அழகான தோற்றத்தை கொடுக்கும். மாதத்துக்கு ஒரு முறை முடி வெட்டுவதை விட மா மாதத்துக்கு ஒரு முறை மாம்பழத்தை முடிக்கு தேய்ச்சி பார்த்தோன்னா நம்மளுக்கே வித்தியாசம் தெரியும். சுருட்டை முடி இருக்கிறவங்களும் கூட அவங்கள அந்த முடியை சமாளிக்கிறது ரொம்ப பெரும்பாடாக இருக்கும். மாம்பழத்தை மசிச்சு முடிக்கு போ தேய்ச்சிட்டு வந்தோம்னா முடி நல்லா அடங்கி அதிகமாக சிக்கு ஏற்படாமல் தடுக்கலாம். இதனால் முடி உதிர்வையும் தடுக்க முடியும். மாம்பழத்தை முடிக்கு தேய்க்கிறதுனால முடி எப்போவுமே சீராக இருக்கும். ஆரோ உபயோகிக்க ஆரம்பித்த சில வாரங்கள்லேயே நம்மளுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். முடி உடையிறதை தடுக்கிறதுக்கு உதவுறதுக்கு சிறந்த வழியாக இந்த மாம்பழம் இருக்குது. வீட்டு வைத்தியமானாலும் இது சிறப்பாக செயல்படும். மாம்பழத்தை கண்டிப்பாக உபயோகித்து பாருங்கள். மொத்தத்தில் நம்ம முடிக்கு வர எல்லா ப்ராப்ளத்தையும் சரி செய்கிற ஒரு பொருளாக இந்த மாம்பழம் இருக்குது. ஸோ நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.